வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கார். ஸோ நாலில் இருக்கும்போது எட்டாம் அதிபதி நாலில் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் நீச்சமாக இருக்கும்போது பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாச்சும் வந்து சொல்கிறதோ ஒரு கமிட்மெண்ட்டோ பண்ணும்போது யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துக்கு நடுவில் ஒரு வாக்குவாதங்கள் வரும்பொழுது இந்த மாமியார் மற்றவர்களெல்லாம் கூட சேர்க்காம கணவன் மனைவி ரெண்டு பேரோட பிரச்சனை நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தேர்ட் பர்சனை உள்ளே விட்டிங்கன்னா அது வந்து அவமானங்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் வக்கரமாக இருக்குது. அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ இருக்கிறதுக்கான வேலை மாற்றங்கள் சம்மந்தமான விஷயம் ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி ஐந்தில் தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிலபுலங்கள், சொத்து சுகங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனைன்னு சொல்லுவோம். சார பரிவர்த்தனை இருக்கிறதுனால நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வரும். ஸோ குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல வருமானங்கள் தான், நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும் வேலை செய்கிற இடங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ரொம்ப வழக்குகளை பேசாமல் பக்கத்தில் இருக்கவன்ட்ட இதுவும் வந்து லூஸ் டாக் விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனம். தொழில் ரீதியான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், சின்ன சின்ன மன உளைச்சல் வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாம் அதிபதியான செவ்வாய் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது வே தாயார் தாயார் சார்ந்த உறவுகளில் ரொம்ப கவனம் தேவை. அதனால் ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கு நல்லது. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது நல்ல வருமானம், வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒன்பது செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால தந்தைகிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு கோபத்தில் ஏதாவது பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயார் மற்றும் தந்தையினால் வந்து ஒரு சின்னது மன உளைச்சலும் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி. ஸோ பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு இரண்டிலும் நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த உறவுகள் வந்து நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஒரு பிரயாணங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வரும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசாபதி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் சூரியன் வந்து பதினொன்றாம் அதிபதி உங்கள் ரெண்டில் இருக்கும் பெருத்த வருமானங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிநாடு சார்ந்த உறவுகள், வெளிநாடு பிரயாணங்கள் மூலியமாக நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருங்க. ஸோ வந்து திங்கள் செவ்வாய் சிறப்பான பலன்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் வியாழனில் நல்ல வெற்றி, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ வெள்ளி சனியில் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவி விஷயங்களை சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள், கொஞ்சம் பார்த்து நடத்துங்க. அதுக்கப்புறம் வந்து துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறிலிருந்து அது வந்து சனியுடைய சார்ந்த வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் வேலையில் வந்து நல்ல வருமானங்கள் வருவது, ஆன்மீகம் மற்றும் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பான விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டிலும் வேலை மற்றும் பக்கத்து வீட்டுக்கார் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன நெருக்கடிகளோ ஒரு மன உளைச்சலோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது சனி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் நல்ல சிறப்பாக நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. குழந்தைகளோட விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ துலா லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து மூன்றிலிருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ள, ரெண்டிலிருந்து நல்ல வருமானங்கள், வெளிநாட்டில் இருந்து பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து கேது தசாபதினா கேது வந்து பெருத்த வருமானங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல்கள் கொடுத்தாலும் பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது எட்டாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவைங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை விஷயம், மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதில் நிறைய பேர் வந்து வந்து இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆகிருக்காங்க. காரணம் என்னென்னா நிறைய சீரியல்ஸு, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே மைண்டில் போட்டுக்கிட்டு எனக்கு காரியம் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லி போகிறாங்க. ஸோ இது நல்லதா கெட்டதானா? கண்டிப்பாக கெட்டதுங்க. ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ளே அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து வரவிடாமல் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆகுமான இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. அது வேறு விஷயம். பியூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி, ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் பெரிய, மற்றவங்களாம் ஏமாத்துற ஆள் தான். ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும், எல்லாமே ஏமாத்துற ஆள் தான். உள்ளே மாட்டிங்கன்னா கிட்ட லட்சக்கணக்கில் ஆட்டையை போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மேஜிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் அது பண்ணலாமான்னா பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அனுபவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமே ஒழிய, சரி அந்த டைமில் போய்ட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அது மாட்டிக்கும். ஸோ அது ஒரு விஷயம். பிளாக் மெஜிஷியன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வம்சா வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவை வந்து இணைஞ்சிரும். நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக், அது ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்கு குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு ஒரு உதாரணம். ஸோ உதாரணம் சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர். அவர் வந்து எங்களோட இருந்தார். நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக், ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார். ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார். அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார். ஸோ அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மாத சம்பளத்தெல்லாம் வேலை பார்ப்பார். ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார்னா, கொஞ்சமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார். ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னா, இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் பண்ணி நிறைய மந்திரங்கள், உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க. ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும். நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார். க்ரோத் இருந்ததுன்னா பயங்கரமான க்ரோத் இருந்தது. க்ரோத்னா எப்படி தெரியுங்களா இருக்கும், நிறைய ஆர்டர்ஸு. அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார். பணம் கொடுத்தா ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அந்த மாந்திரிகம் பண்ணுற ஆளை பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பார் தெரியுங்களா, ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள். ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும். அந்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மண்டேயில் வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே இருந்திருக்கும், சதையை வந்து ஒரு மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது, அக்கல்ட் சயின்ஸ்னு சொல்லுவோம். ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார். இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி. வளர்ச்சினா எப்படி சொல்கிறேன்னா, ஒரு சாதாரண கம்பெனியாக தொடங்கினது, அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டார். அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க, பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு. அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட டையை போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது. பட் என்ன ஆச்சுன்னா சடனாங்க ஒன் ஒன் ஃபைன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் உடனே உயிர் போச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் இறக்கணும்னு அவசியமே கிடையாது, திடீர்னு இறந்துட்டார். டோட்டல் எல்லாமே ஷட் டவுன் ஆயிடுச்சு, டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மா என்ன வந்ததுன்னா, இவருடைய வளர்ச்சி வந்து என்றைக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணாரோ அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்து, ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும்போது அது மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தையாக பிறந்துச்சு. அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார். அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அந்த பிளாக் மேஜிஷியனுங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது. ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மேஜிஷியன் கொடுத்துரும். ஸோ அதனால் தயவு செய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும், இன்றைக்கி பணம் வரணும், எனக்கு வந்து இவன் அழியணும், இவன் கெட்டு போகணும், இந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள், பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க. அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் கண்ணுக்கு எதிரே பார்த்தேன், அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா? அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. நான் எனக்கு நல்லா தெரியும், காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டரில் வச்சுருந்தாரு, ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. பணம் இருந்தது, பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு. அவங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கஷ்டத்தோடய தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஃபைன் டே வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து டெமாலிஷ் ஆனதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கிம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு. அதனால் வந்து தயவு செய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க. மாந்திரிகமோ மந்திரமோ இதுக்கு என்னங்க பண்ணலாம், ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டான், நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணாம்னா நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க. உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள். ஸோ வழிபாடுன்றது வந்து வந்து உங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர நல்லது வரும். நமக்கு வந்து நல்ல சந்ததி வேணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.